உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம எந்த கிரகத்தை பத்தி பேச போறோம் அப்படின்னா rahu bagawan. இந்த rahu bagawan பன்னெண்டு கட்டங்களில் ஒவ்வொரு இடத்திலுமே இருந்தால் என்ன பலனை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலியமாக உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன். இப்ப rahu தசை அப்படின்னா பதினெட்டு வருஷம். rahu வந்து ஒரு வீட்டில இருந்து இன்னொரு வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு வீட்டுல வந்து ஒரு வருஷம் ஆறு மாசம் ஒன்றரை வருஷ காலங்கள் ஆகப்பட்டது ஒரே வீட்டுல இருப்பார். இந்த rahu கிரகங்கள் ஆகப்பட்டது சாயா கிரகங்கள். இப்ப எல்லா கிரகங்களும் கிளாக் வைஸ் சுத்தும். இந்த rahu ketu மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ் சுத்தும். இதனாலதான் இந்த சாயா கிரகங்கள்னு சொல்றோம். அப்படிப்பட்ட கிரகங்கள் நம்மளுக்கு என்ன பலனை கொடுக்க போகிறது? இப்ப ராகுன்னாவே பிரம்மாண்டம், எதையுமே பெருசா கொண்டு போறதுதான் rahu. அப்ப இந்த rahu வந்து பார்க்க போனா நினைச்சா ஒருத்தரை பணக்காரராக்கும், பெரிய லெவல்ல கொண்டு போகும், குபேரனா ஆக்கும். அதே சமயத்துல ஒரு குபேர வாழ்க்கை ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருந்தாலுமே அவங்களை படிப்படியாக கீழே கொண்டு வந்து பிச்சைக்காரன் கூட ஆக்கிடும். அந்த ராகுக்கு அப்பேற்பட்ட வலிமை சக்தி இருக்குது. அப்ப அந்த rahu வந்து எங்க இருந்தால் எந்த பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதா இப்ப நம்ம சொல்றோம். இப்ப rahu வந்து லக்னத்திலேயே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப லக்னத்துல rahu இருக்கிறாங்கன்னா அந்த ஜாதகர் எப்படி இருப்பார் அப்படின்னா, எல்லாமே நான் தான், எதையுமே நான் தான் செய்வேன் அப்படிங்கிற தான் நான் அப்படிங்கிற எண்ணம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அவங்க கிட்ட பிடிவாதம் ரொம்ப அதிகமா இருக்கும். அதே சமயத்துல அவர் யாருக்குமே எந்த வாய்ப்பையுமே கொடுக்க மாட்டாரு. எல்லா விஷயத்தையுமே தானே உள்வாங்கி தானே செய்யணும், தனக்கே அந்த நல்ல பேர் கிடைக்கணும், அதன் மூலியமாக நம்மளை எல்லாரும் பாராட்டணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். அது போக அந்த லக்னத்துல rahu இருக்கிறாங்க அப்படின்னா அவரால் உழைக்க முடியும், சம்பாதிக்க முடியும், சாதிக்க முடியும். ஆனால் அவங்க வந்து எல்லாத்துக்கிட்டையுமே நல்ல பேர் வாங்கிட முடியாது. பழக்க வழக்கத்திலையும் சரி, நட்பு வட்டாரத்திலையும் சரி, சொந்த பந்தத்திலையும் சரி, ஏன் குடும்பத்துல கூட அவர் மேல நல்ல ஒப்பீனியன் வராது. அவர் சம்பாதிக்கிறதும் சாதிப்பதும் எல்லாமே தன் குடும்பத்துக்கோசரம் தான். ஆனால் அவருக்கு அந்த நல்ல பேர் கிடைப்பதில்லை. இது ஒண்ணு. இதே சமயத்துல லக்னத்துக்கு இப்போ வந்து இந்த லக்னத்தை சுபகிரகங்கள் பார்க்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இவர் வந்து பார்க்க போனா அந்த தான் நான் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் எல்லாத்துக்கூடையும் ஒன்றிணைந்து நல்லபடியாக செயல்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அப்போ குடும்பத்தாரும் இவங்களை நல்லவங்கன்னு சொல்லலாம். இவங்களுடைய சொந்த பந்தம், பழக்க வழக்கங்கள் எல்லாமே இவர்களை போற்றி அதன் மூலியமாக இவங்க பெரிய லெவலுக்கு வரலாம். ரெண்டாம் இடத்துல ராகு. இப்ப ரெண்டாம் இடத்துல ராகு இருக்குதுன்னா எல்லாத்துக்குமே ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் குடும்ப வாழ்க்கையை கெடுக்கும், திருமண பாக்கியத்தை கண்டிப்பாக கெடுக்கும், குடும்பத்துல சந்தோஷங்கள் இருக்காது, இப்படிங்கிற எண்ணங்கள் தான் கண்டிப்பா வரும். அதே சமயத்துல ரெண்டாம் இடத்துல ராகு இருந்து அந்த ராகு தசை நடத்தினாலோ அந்த ராகு புத்தி நடத்தினாலோ அந்த திருமண வயதில் இருக்கும்போது திருமணத்தை கண்டிப்பாக தடை செய்யும். அப்போ ஒரு பக்கம் பொண்ணு பார்க்க போறோம், இல்ல மாப்பிள்ளைய பார்க்க வராங்க, இல்ல மாப்பிள்ளை பார்க்க போறோம் அப்படின்னா இப்ப ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க அப்படின்னா இதுல வந்து சில பிரச்சனைகள் உருவாகும், சில பிரேக் எல்லாம் வரும். இப்போ ஒரு பொண்ணு பார்க்க போகும்போது அங்க போய் பொண்ணு பார்த்து உடனே பிடிச்சிருக்குன்னு சொல்ல முடியாது. அதே சமயத்துல பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வந்தா கூட அடுத்த நிமிஷமே இல்லை அடுத்த ஒரு மாச காலத்துக்குள்ளேயோ அந்த பொண்ணு கூட பேசிட்டு இருக்கும்போது அது அவங்களுக்குள்ள சங்கடத்தோட முடியும், நல்லா இருக்காது. அப்போ வந்து அந்த சமயத்துல திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அவ்வளவு சீக்கிரத்துல ஒத்து வந்து திருப்தியாக முடிஞ்சிடாது. அதே சமயத்துல கல்யாணம் பண்ணி குடும்பத்தோடு இருக்கிறவங்களுக்கும் அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா மனஸ்தாபங்கள், மன கஷ்டங்கள், இவங்களுடைய வாழ்க்கைக்கு அடுத்தவங்க வந்து பஞ்சாயத்து சொல்லக்கூடிய சூழ்நிலைகள், இவங்களுக்கு அந்த பிரிவு, அப்போ இவங்களுக்கு அந்த டைவர்ஸ், இது எல்லாமே வந்துடும். ஆனா அதே சமயத்துல இந்த இந்த சமயத்துல அவங்க வந்து சம்பாதிப்பாங்க, பெரிய லெவல்ல சம்பாதிப்பாங்க. அப்ப சம்பாதிக்கிறது ஒரு பக்கம் இருந்துட்டா கூட எவ்வளவு சம்பாதிச்சாலும் ஒரு நல்ல சந்தோஷம், நல்ல மன நிறைவு அப்படிங்கிறது அவங்க அந்த இடத்துல கெடும். இதே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சுபகிரகங்கள் பார்த்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ராகுவை. அப்ப அந்த சுபகிரகங்கள் பார்த்து இல்ல குரு பகவான் பார்க்கிறாரு, இல்ல அந்த வீட்டு அதிபதியை போலத்தான் இந்த rahu bagawan செயல்படுவார். இப்ப இந்த rahu bagawan வந்து ரிஷபத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷபம் சுக்கிரனுடைய வீடு. அப்ப அந்த சுக்கிரனை போலதான் செயல்படுவார். அப்படி செயல்பட்டாலுமே அந்த நல்ல சுபகிரகங்கள் பார்க்கும்போது இவங்களுக்கு அந்த நடக்கக்கூடிய பிரச்சனைகள், தடைகள், குழப்பங்கள் வராமல் நல்ல நிம்மதியாக வாழலாம். மூன்றாம் இடத்தில் ராகு. அப்ப அந்த மூன்றாம் இடத்துல ராகு அப்படிங்கிறது இவங்களுக்கு இளைய சகோதரர்கள் வருவதற்கு விடாது.
மேக்சிமம் இந்த மூன்றாம் இடத்துல ராகு இருக்க பிறந்தவர்களுக்கு இளைய சகோதரன் இருக்க மாட்டாங்க. அப்படி மீறி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோ ஒரு நல்ல ஒரு பாண்டிங்கோ கண்டிப்பா இருக்காது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இப்ப அண்ணன் பெரிய ஆளாகி அவரே சம்பாரிச்சு தம்பியை படிக்க வச்சு தம்பிக்கு நல்ல வழிகாட்டி தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க குடும்பத்தையுமே எல்லாத்தையுமே ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்து பார்த்துட்டு இருந்தா கூட அண்ணனுக்கு அண்ணன் மேல தம்பிக்கு நல்ல அபிப்பிராயம் வராது. அப்ப அண்ணனுக்கு தம்பி மேல நல்ல அபிப்பிராயம் இருக்கும். அப்படி இருந்தாலுமே அவங்க எல்லாருமே ஒரு இடத்துல இருந்து நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு விடாது. அப்ப அண்ணன் தம்பி பிரிஞ்சு போயிருவாங்க, ஆளுக்கு ஒரு பக்கம் போயிருவாங்க. அப்படி பிரிஞ்சு போகும்போது கூட சந்தோஷமாக போக முடியாது. அப்போ தம்பி அண்ணன் மேல பல குறைபாடுகளை சொல்லிட்டு தான் பிரிஞ்சு போவாரு. அதே சமயத்துல அவர் நிறைய சம்பாதிக்கலாம், சாதிக்கலாம். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்ல முயற்சி, விடாமுயற்சி, அவங்க முயற்சிக்கு தகுந்த முன்னேற்றம் கண்டிப்பா கிடைக்கும். அப்படி கிடைச்சாலும் ஒரு பக்கம் சந்தோஷம், இன்னொரு பக்கம் மனவேதனை, இந்த மாதிரிதான் இருக்கும். அப்ப இந்த இடத்துல அவங்களுக்கு சுக்கிரனோ இல்லை வந்து குரு பகவானோ இல்ல அந்த குடும்பத்துடைய அந்த எந்த வீட்டுல இந்த ராகு இருக்கிறாரோ அந்த வீட்டு அதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்துட்டார்னா இப்ப நான் சொன்ன பலனுக்கு ஆப்போசிட்டான பலன் நடந்து, அதாவது இவங்க வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்து நல்லா சம்பாரிச்சு பேரும் புகழோட வாழ்வாங்க. இது போக லக்னத்துக்குள்ள நாலாம் இடத்துல ராகு பகவான். அப்ப நாலாம் இடத்துல ராகு பகவான் அப்படிங்கும்போது தாய் ஸ்தானம். அப்ப அந்த தாய் தனக்கு இருக்கக்கூடிய சொத்துக்கள் இன்னைக்கு தன்னுடைய மகனுக்கோ தன்னுடைய மகளுக்கோ கொடுக்கறதுல குழப்பமாகும். அப்ப அந்த சொத்துக்கள் வந்து பார்க்க போனா இன்னைக்கு வந்து தாய் பேர்ல இருந்துட்டாலுமே அவங்க வந்து பார்க்க போனா மகனுக்கும் மகளுக்கும் குழப்பமாயிரும். அப்போ மகனுக்கும் உம் அம்மாவுக்கும் கண்டிப்பாக நல்ல ஒரு திருப்தி, நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. இப்போ ஒரே வீட்டுல இருந்துட்டா கூட அவங்களுக்குள்ள மனஸ்தாபங்கள், மன வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அதே சமயத்துல தாய்க்கு அந்த சமயத்துல உடல் பாதிப்புகள் இருக்கும். அவங்களுக்கு வந்து பார்க்க போனா உடல்ல ஏதாவது ஒரு வியாதி இருந்துட்டே இருக்கும். அதுக்கோசரம் மருத்துவ செலவுகள் கண்டிப்பா செய்வாங்க. இது வந்து நாலாம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கும்போது. அதே சமயத்துல இப்ப இதுதான் வழியா, வேற வழியா இல்லையா அப்படின்னா வேற வழி இருக்குது. அதாவது அந்த நாலாம் இடத்தை ஆஹ் சுபகிரகங்களாகப்பட்டது நல்ல ஸ்தானத்தில் இருந்து பார்க்கும்போது இதற்கு விதிவிலக்கு கிடைக்கும். அப்போ இதனால கண்டிப்பாக அந்த தாயும் நல்லா இருப்பாங்க, மக்களும் நல்லா இருப்பாங்க. அந்த சுபகிரகங்கள் பார்க்கல அப்படின்னா இப்ப வந்து தாய் விட்டு போட்டு போய் மகன் ஹாஸ்டல்ல இருக்கிறதோ, இல்ல பொண்ணு இருந்தாலும் எனக்கு வீட்லயே இருக்கிறதுக்கு பிடிக்கலன்னு சொல்லி வெளியில போய் ஹாஸ்டல்ல இருக்கிறதோ கண்டிப்பாக இது நடக்கும்.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த ராகு நான்காம் இடத்தில் இருந்தால் தாயை பாதிக்கும். அது போக நீங்க சொத்து வாங்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு இருக்குது. அந்த சொத்து வாங்கும் போது நீங்க வீடு வாங்கலாம், அது போக பூமி வாங்கலாம். இப்படி வாங்கும்போது அந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் வந்து நன்றாக பார்த்து, இப்ப லீகல் ஒப்பீனியன் கேட்டு ஒரு இடத்துக்கு ரெண்டு இடம் அந்த லீகல் ஒப்பீனியன் பார்த்து வாங்கிக்கிறது தான் முறை. அப்படி இல்லாமல் நீங்க வாங்குனீங்க அப்படின்னா அதுல சிக்கல்கள், பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். இந்த ஐந்தாம் இடத்தில் rahu bagawan இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். எப்பவுமே ஐந்தாம் இடத்துல rahu bagawan இருப்பது புத்திர பாக்கியத்துக்கு தோஷம். அப்ப அவங்களுக்கு புத்திர பாக்கியம் கொடுத்தாலும் லேட்டான புத்திர பாக்கியம் கொடுக்கும். அந்த புத்திர பாக்கியமும் பெண் புத்திர பாக்கியமாக தான் இருக்கும். அப்போ வந்து நம்மளுக்கு முதல்லயே புத்திர பாக்கியம் கழி புத்திர பாக்கியம் வேணும்னா அதுக்கு எவ்வளவு பரிகாரங்கள் இருக்குது, அதை செஞ்சுக்கலாம். அது போக அந்த ஐந்தாம் இடத்தில் ராகு இருப்பது உங்களுடைய பூர்வீகத்தை, அதாவது பூர்வீக சொத்துக்கள், ஒருத்தருக்கு வந்து தாத்தா வழி சொத்தோ பாட்டன் வழி சொத்தோ அந்த சொத்தாகப்பட்டது தனக்கு வரணும் அப்படிங்கிற முயற்சியில் இருப்பாங்க. இல்ல வந்து அது எல்லாமே ஒரு கேஸ்ல இருக்கும், அந்த கேஸுக்கோசரம் போராடிட்டு இருப்பாங்க. சிலருக்கு வந்து அந்த சொத்துக்கள் வந்திருந்தாலுமே அந்த சொத்துக்களை அழிச்சு வேற சொத்துக்கள் வாங்கலாம் நினைச்சாலும் தடைகள் உருவாகும். இல்ல அந்த சொத்துலயே நாம் ஏதாவது நம்மளுக்கு வருமானம் வரக்கூடியதுக்கு ஏதாவது நாம் செய்யலாம் நினைச்சாலும் ஒரு நல்ல திருப்தி இருக்காது. அப்ப இந்த பீரியட்ல அந்த ஐந்தாம் இடத்து ராகுவை சுபகிரகங்களான சுக்கிரனோ இல்ல குருவோ அந்த ஐந்தாம் இடத்தை பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி பார்க்கும்போது அந்த ஐந்தாம் இடத்தால் அந்த ஐந்தாம் இடத்தால் உங்களுக்கு வந்து சொத்துக்கள் கண்டிப்பாக சேரும். அந்த சொத்துக்கள் வச்சு ஒரு சொத்தை நீங்க ரெண்டு சொத்தாக உங்களுடைய திறமையினால உங்களுடைய முயற்சியினால உருவாக்கி கொள்ளலாம். அப்ப எந்த தடைகளும் இல்லாமல் உங்களுக்கு சொத்துக்கள் கண்டிப்பாக வளரும். அதே சமயத்துல இந்த ஐந்தாம் இடத்துல ராகு இருக்குதுன்னா அந்நிய தேசத்து ஆள்கள், வேற மொழி பேசுறவங்க, அவங்க மூலியமாக உங்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ வெளிநாடு, அப்போ வந்து வெளி மாநிலம், வெளி தேசம், இந்த மாதிரி இடத்துக்கு உங்களை போக வைக்கும். இல்ல அவங்க மூலியமாக ஏதாவது கான்டாக்ட் கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா அந்த ஆறாம் இடத்து ராகு. இந்த rahu bagawan ஆறாம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு எதிரிகள் அழிவார்கள்.
உங்களை வந்து பார்க்க போனா எதிரிகள் உங்களை ஜெயிக்க முடியாது, துரோகிகள் உங்களை ஜெயிக்க முடியாது. அப்ப இந்த பீரியட்ல யார் உங்களுக்கு எதிரி, யார் உங்களுக்கு துரோகி அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிச்சுக்குவீங்க. அப்ப கண்டுபிடிச்சு அவங்க அவங்க ரூட்ல போகாம நாம தனிப்பட்ட ரூட்ல போய் நாம வந்து எதிரிகள் இல்லாமல் துரோகிகள் இல்லாமல் நம்மளுக்கு தடையே எந்த விதத்திலையும் இல்லாமல் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை செஞ்சு முடிப்பீங்க. அப்படி செஞ்சு முடிக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்க்க போனா லாபம், எதிலுமே லாபம், முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு அசுர வளர்ச்சியாக இருக்கும் ஆறாம் இடத்துல ராகு இருக்கும்போது. அப்ப இது போக நீங்க வந்து பார்க்க போனா வெளிநாட்டு பிரயாணம், வெளிநாட்டுல சம்பாதிக்கிறது, வெளிநாட்டு தொடர்பு, இது எல்லாமே கிடைக்கும். இந்த சமயத்துல உங்களுக்கு வந்து படிப்பை விட பகுத்தறிவால் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அப்ப பகுத்தறிவால்னா இப்ப நீங்க வந்து ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி முடிச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு வேலை கிடைக்கல, இல்ல அந்த வேலை கிடைச்ச வேலை ஒரு திருப்தியா இல்லை, அதை விட்டுட்டு வந்து ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்கன்னா அதுல டாப் லெவலுக்கு வந்துருவீங்க. இன்னும் இதுல சுபகிரகங்கள் பார்த்துச்சுன்னா உங்களுடைய லைஃப் வெளியில, அதாவது வேற எங்கேயோ போயிடும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமும் ஒரு வசதியான வாழ்க்கையும் உங்களை பார்த்து எல்லாரும் பெருமைப்படக்கூடிய சூழ்நிலைகளும் கண்டிப்பாக உருவாகும். இது வந்து ஏழாம் இடத்துல rahu bagawan. அப்ப அந்த ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறது எப்படின்னா, குடும்ப வாழ்க்கைக்கு அந்த தாம்பத்திய வாழ்க்கைக்கு அவ்வளவுக்கு திருப்தியாக இல்லை. அப்ப அந்த ஏழாம் இடத்துல ராகு இருக்கும்போது வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும், வாழ்க்கையில நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. ரெண்டு பேரும் வந்து எதிரும் புதிருமாகத்தான் பேசிட்டு இருப்பீங்க, ரெண்டு பேரும் பேசாம ஒரே வீட்டுல இருந்து வாழ்க்கை நடத்துவீங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் உருவாகும். ஒரு சிலருக்கு வாழ்க்கையில பிரச்சனைகளை வந்து பிரிவு வரும். ஒரு சிலருக்கு எவ்வளவு பஞ்சாயத்து பண்ணினாலும் அந்த பஞ்சாயத்து பண்ணலாம் மொழியோ அடுத்த ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு மீண்டும் அந்த வீட்டுல பிரச்சனைகள் உருவாயிட்டே இருக்கும். அப்ப இதனால ஒரு சிலருக்கு வந்து பிரிவு, பிரச்சனை, டைவர்ஸ் வரைக்கும் கூட ஒரு சிலருக்கு போயிடும். ஒரு சிலருக்கு இந்த சமயத்துல கல்யாண வயசு வந்து அந்த சமயத்துல ராகு தசை நடக்குது, இல்ல ராகு புத்தி நடக்குது, ராகுடைய அந்தரம் நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு பொண்ணு பார்த்தாலும் கிடைக்காது, பொண்ணு செட் ஆகாது, கல்யாணம் தடுங்கலாகும். அப்ப நமக்கு என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற அந்த வாழ்க்கை மேலேயே ஒரு விரக்தி வரும். ஒரு சிலருக்கு சன்னியாச வாழ்க்கையே வாழ்ந்துடலாம் போல கண்டிப்பாக தோன்றும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல அவங்க வந்து பார்ட்னர் கூட நிறைய சம்பாதிக்கலாம், தொழில் நல்லா இருக்கும். தொழில் நல்லா இருந்தாலும் ஒரு பக்கத்துல சம்பாதிச்சாலும் ஒரு பக்கம் வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வந்தாலுமே இவங்களுக்கு இன்னொரு பக்கத்துல மன நிம்மதி இருக்காது, மன திருப்தி இருக்காது. அப்போ இந்த பீரியட்ல உங்களுக்கு வந்து பார்க்க போனா அந்த rahu பகவானை சுபகிரகங்கள் பார்த்தாவோ அந்த வீட்டு அதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்துட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு கெடுபலன் நடக்காது, நல்ல பலன் தான் நடக்கும். வாழ்க்கை நல்லா போகும், திருமணங்கள் தடையில்லாமல் நடக்கும்.
இதே சமயத்துல எட்டாம் இடத்துல ராகு. அந்த எட்டாம் இடத்துல ராகு இருந்தால் மரண பயம், எங்க நம்மளுக்கு ஏதாவது வந்துருமோ, ஏதாவது பிரச்சனை நடந்துருமோ அப்படின்னு உங்களுடைய உள் மனசு உங்களுக்கு சொல்லிட்டே இருக்கும். அப்ப விபத்துகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக நம்ம எங்கேயாவது மாட்டிக்குவோமா, நம்ம ஏதாவது எங்கேயாவது சிக்கிக்குவோமா, ஒரு தப்பு செய்வாங்க, அந்த தப்பு செஞ்சுட்டு பயந்துட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க போகக்கூடிய பாதை, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் அது எல்லாமே ராங் ரூட்ல போயிட்டு இருக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து நல்ல பழக்க வழக்கம் கிடைக்காது, நல்ல ரூட்ல போக முடியாது, எல்லாமே தீய வழி, தீய சம்பந்தங்கள் இதுதான் உருவாகும். அப்ப அந்த மாதிரி சமயத்துல இல்லீகல் கான்டாக்ட்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும், பெண்ணால் பிரச்சனை வரும். அப்போ அந்த சமயத்துல இவங்க வந்து சட்டத்துக்கு புறம்பான செயல்களையும் செய்யலாம். இது மாதிரி வாய்ப்புகளும் இருக்குது. அதே சமயத்துல எட்டாம் இடம் என்பது ஒரு யோகமும் இருக்குது. அப்போ வந்து நீங்கள் உழைப்பில்லாத பணம் சம்பாதிக்கலாம். லாட்ரி யோகம், ஒரு ஷேர் மார்க்கெட்ல யோகம், அது மாதிரி யோகங்கள் இந்த எட்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்ப அந்த எட்டாம் இடத்து ராகுவை சுபகிரகங்கள் பார்த்தால் அந்த பார்வையின் மூலியமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த தீய விஷயங்கள் கண்டிப்பாக நடக்காது. அந்த தீய விஷயத்திலிருந்து வெளியில வந்து நல்லவங்களுடைய சப்போர்ட் கிடைச்சு நல்ல பாதையில போவீங்க. இதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல ராகு. இப்ப இந்த ஒன்பதாம் இடம் அப்படின்னாவே ஒரு ஜாதகருக்கு தகப்பன் ஸ்தானம். அந்த இடத்துல rahu bagawan வரும்போது உங்களுடைய தகப்பன் அப்பாவுக்கு வந்து உடல் பிணிப்பீடைகள் கண்டிப்பாக வரும். ஏதாவது வந்து பார்க்க போன தத்துக்கள் இல்லைன்னா விபத்துக்கள், இது மாதிரி கண்டங்கள் ஏதாவது வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதாவது இந்த கண்டம் வந்து நான் தப்பிச்சு பொழைச்சேன், எனக்கு உயிர் போய் வந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அந்த சமயத்துல உங்க அப்பா பெரிய பிசினஸ் மேனா இருக்கலாம், பல லட்சங்கள் பல கோடிகள் சம்பாதிச்சிருக்கலாம். அந்த பீரியட்ல அந்த லட்சங்களையும் அந்த கோடிகளையும் இழப்பதற்குண்டான வாய்ப்புகள் உருவாகும். அப்ப அந்த சமயத்துல இவங்க ஒரு பிசினஸ் இருக்க இன்னொரு பிசினஸ் பண்ணாமல் இருப்பது நல்ல விஷயம். அப்ப இது மாதிரி இருக்கும்போது தான் அப்பாவுக்கு நல்லது. அப்ப அப்பாவுக்கு வந்து விரயங்கள் வரும், ரெண்டாவது வந்து கெட்ட பேர் வரும், உடலுக்கு ஏதாவது வந்து உபாதைகள் உருவாகும், இந்த மாதிரி சூழ்நிலை உருவாகும். அதே சமயத்துல அப்பாவும் மகனும் ஒரு இடத்துல இருந்து வாழ்க்கை நடத்துவது அப்படிங்கிறது திருப்தியாக இல்லை. மனஸ்தாபங்கள், அப்பாவுக்கும் மகன் மேல பாசம் இருக்கும், மகனுக்கு அப்பா மேல பாசம் இருக்கும். அதை காட்டக்கூடிய விதங்கள் வெவ்வேறு விதமா இருக்கும். அதனால அவங்க ஒரு இடத்துல இருந்து வாழ்க்கை நடத்த முடியாது. ஆளுக்கு ஒரு இடத்துல இருந்துட்டா தான் அவங்களுக்கு நல்லது. அப்ப இந்த சமயத்துல ஏதாவது சுபகிரகங்கள் இப்ப அந்த ராகுவை பார்த்து, குரு பார்த்து, சுக்கிரன் பார்த்து, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அதிபதி ஆட்சி உச்சமாக இருந்துட்டாலோ இந்த நிலை கண்டிப்பாக மாறும்.
அப்ப நல்லது நடக்கும். பத்தாம் இடத்துல ராகு, பத்துல ஒரு பாவியாவது இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த பத்தாம் இடத்துல rahu bagawan ஒரு பாவி கிரகம். அப்போ உங்களுக்கு வந்து தொழில் எப்படின்னா, இந்த பத்தாம் இடத்துல ராகு இருக்கும்போது அந்த ராகு அப்படிங்கிறது அந்நிய கிரகம். அப்ப அந்நிய மொழி, வேற மொழி, வேற நாடு, வேற மதம், இவங்களுடைய தொடர்புகளால் உங்களுக்கு வந்து பெரிய ஒரு பிரம்மாண்டமான எதிர்காலம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. ஒரு எப்படின்னா ஒரு எதிர்பார்க்காத ஒரு பெரிய வளர்ச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வளர்ச்சி பத்தாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு இருக்கும். அப்போ பெரிய லாபம் கிடைக்கும், பெரிய தொழில் செய்யலாம். நீங்க இத்தனை வருஷம் தொழில் செய்யாம இருந்து இப்ப தொழிலை ஆரம்பிச்சு அந்த தொழில்ல பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்து ஒருத்தர் அந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறாருன்னா நீங்க இப்ப செஞ்சு அவங்களே ஓவர்டேக் பண்ணிடுவீங்க. அப்ப அந்த தொழில் நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும், உங்களுடைய முன்னேற்றம் நல்லா இருக்கும். அப்ப உங்களுக்கு வந்து அந்த சுப சுபகிரகங்கள் ஏதாவது உங்களுடைய ஜாத உங்களுடைய ராகுவை பார்த்துட்டாரு அப்படின்னா உன்னுமே மென்மேலும் வளர்ந்து உங்களை வந்து பார்க்க எல்லாரும் பார்த்து பெருமைப்படக்கூடிய அளவுக்கு நல்ல வாழ்க்கை வாழ்வீங்க. பதினொன்னாம் இடத்தில் ராகு. இந்த rahu bagawan பதினொன்னாம் இடத்தில் இருப்பதே யோகம். மூன்று ஆறு பதினொன்னாம் இடத்தில் rahu bagawan இருப்பது மிக மிக யோகம். அப்ப அந்த பதினொன்னாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்துருவார், மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுப்பாரு. அப்ப அந்த வளர்ச்சி எப்படி வருது, எங்கிருந்து வருது அப்படின்னு சொல்ல முடியாது. எதிர்பாராமல் திடீர்னு சில வாய்ப்புகள் உருவாகும். திடீர்னு வந்து பார்க்க போனா உங்களுக்கு பெரிய பணம் கிடைக்கும். திடீர்னு வந்து பார்க்க போனா உங்களுடைய பிசினஸ்ல மிகப்பெரிய லாபங்கள் உருவாகலாம். இந்த மாதிரி வாய்ப்பு அப்படிங்கிறது அந்த பதினொன்னாம் இடத்து ராகுவால் கண்டிப்பாக உருவாகும். அப்போ உங்களுக்கு வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டுல பிசினஸ், வெளிநாட்டுல சம்பாதிச்சு இங்க இந்தியா சொத்து வாங்கலாம். இந்த மாதிரி வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்ப அந்த பதினொன்னாம் இடத்துல rahu bagawan இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையே மாறிடும். உங்களுக்கு ஆரம்ப காலத்துல இருந்து யாருடைய ஒரு சப்போர்ட்டுமே இல்லாம நீங்க வளர்ந்துருப்பீங்க. அப்படி வளர்ந்து இன்னைக்கு பெரிய ஆளாகி பெரிய மனிதனுடைய சப்போர்ட் கழிச்சு உங்களுடைய வாழ்க்கை ஒரு பிரம்மாண்டமாக ஒரு சூப்பராக இருக்கு அப்படின்ட்டான். இதே இன்னும் சுபகிரகங்கள் பார்த்துச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கையில பெரிய லெவல்ல பெரிய அந்தஸ்துக்கு வந்துருவீங்க. அப்போ வந்து ஒரு பொறுப்புல இருப்பீங்க, ஒரு பொறுப்புக்கு லீடரா இருப்பீங்க, ஒரு நல்ல அந்தஸ்துல இருப்பீங்க சுபகிரகங்கள் பார்க்கும்போது. இதே பன்னெண்டாம் இடத்துல ராகு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பன்னெண்டாம் இடத்துல ராகு அப்படிங்கும்போது அந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அவர் கஷ்டப்பட்டு அவருடைய வாழ்க்கையில பல லட்சம் பல கோடியை சம்பாரிச்சு ஒரு பொறுப்புல ஒரு பெரிய ஆளா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த rahu bagawan ஆப்பட்டது அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பொறுப்பையுமே விட்டு விலக வச்சிரும். அவங்க சம்பாதிச்ச காசு பணம் பெருஞ்செல்வம் எதுவாக இருந்தாலும் அந்த செல்வத்தை இழக்க நேரிடும். அப்புறம் ரெண்டாவது பாத்தீங்கன்னா அவங்க இடம் விட்டு இடம், ஊருட்டு ஊடு, நாடு நாடு விட்டு நாடு, இங்கெல்லாம் போய் பிழைக்கக்கூடிய சூழல்கள் உருவாகும். அப்போ அவங்க வந்து பெரிய ஒரு ஒரு முதன்மையான வாழ்க்கை, ஒரு செல்வந்தரா வாழ்ந்திருக்கலாம், ஒரு செல்வாக்கா இருந்திருக்கலாம், அரசியல்ல பெரிய ஆளா இருந்திருக்கலாம். இப்படி எல்லாமே இருந்திருந்தாலுமே இப்படி எல்லாம் இருந்தேன் அப்படின்னு சொல்லிக்கலாம் மொழியோ, அதுல வந்து நல்ல ஒரு பெரிய ஒரு மாற்றங்கள் உருவாகாது. அப்ப அந்த ராகு பகவானை குரு பகவானோ சுக்கிர பகவானோ அந்த ராகு எங்க இருக்குதோ அந்த வீட்டு அதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்துட்டால் இந்த மாதிரியான பலன்கள் கண்டிப்பா உங்களுக்கு நடக்காது. அப்போ உங்களுக்கு செல்வாக்கு வரும், செல்வந்தராவீங்க, பெரிய பிசினஸ் கிடைக்கும், உங்க வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்களுக்கு அண்ணன் தம்பி மூலியமாக சந்தோஷம் சப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில உயர உயர நீங்க பறந்துட்டே இருப்பீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த rahu bagawan பன்னெண்டு கட்டங்களில் இருந்து என்னென்ன பலனை கொடுக்கிறார் அப்படிங்கிற நான் சொல்லியிருக்கிறேன். அதே சமயத்துல அந்த ராகு நின்ன சார பலம் என்ன, நட்சத்திர பலம் என்ன, அந்த நட்சத்திராதிபதி ஜாதகத்துல எங்க இருக்கிறாங்க, இந்த ராகுவை சுபகிரகங்கள் பார்க்குதா, அந்த ராகு நின்ன ஸ்தானாதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்கிறாரா அப்படிங்கிறது ஜாதகத்துல பார்த்து இன்னுமே வந்து பார்க்க போனோம் உங்களுக்கு அசுப பலனோ நல்ல பலனோ நீங்கள் உயர்வதற்குண்டான வாய்ப்போ எதுவாக இருந்தாலும் நம்ம திருப்தியா சொல்லலாம். அதனால உங்களுடைய ஜாதகத்தையுமே ஒரு முறை பார்த்து கொள்வது நல்ல விஷயம். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.